உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். அன்பாய் அரவணைப்பா அரியணையில் அமர்பவரும் ஆயிரங்காலத்து தலைமுறைக்கும் அரசாளும் யோகம் பெற்றவரும் ஈகைக்கு பாரியமிஞ்சிய பாரிவேந்தர் வம்சத்து உய்த்த பேரரச சிம்மத்து உய்த்த ராஜா, நீங்கள் நந்தவனத்தில் என்றும் பூத்து குலுங்கும் ரோஜா போல் மனம் வாடாமல் மற்றவரை மகிழ்விக்கும் மனிதருள் மாணிக்கமே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் முதல் April, May, June, July, August, September, October, November, December என்று சொல்ல முந்நூறு நாட்களும் பொன்னான நாட்களே, வெற்றி நாட்களே. இந்த வருடமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி களிப்பின் ஆண்டு, சந்தோஷத்தின் ஆண்டு, வெற்றியின் ஆண்டு, குதூகலத்தின் ஆண்டு, சிம்மத்திற்கு சிகரத்தை தொடக்கூடிய ஆண்டாய் மாறப்படுகின்ற சகோதர சகோதரிகளே, இந்த எளிய வழிமுறைகளை இந்த முந்நூறு நாட்களும் எவர் ஒருவர் முறையாக அந்த டிப்ஸ்களை ஃபாலோ பண்ணுகிறார்களோ அவர்களுக்கு மூணு கோடியிலிருந்து முந்நூறு கோடி தனம், பணம் கூடக்கூடிய மெகா வல்லமை இந்த பிரபஞ்சம் இந்த நவக்கிரகங்களுக்கு அமைத்து கொடுக்கும். முதல் ரகசியமாக சிம்மராசினர் தினமும் நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கும் பழக்கத்தை வழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். எழுந்தவுடன் அவர்கள் இரண்டு உள்ளங்களையும் பார்த்து ஓ மகாலட்சுமியை போற்றி என்று இரண்டு உள்ளங்களை முத்தம் கொடுக்க வேண்டும். மேலும் சிம்மராசினர் வீட்டில் கண்ணாடி இருந்தால் அந்த கண்ணாடிக்கு முன் இவருடைய முகத்தை பார்த்து, நான் பல லட்சங்களை என்னுள் வைத்துள்ளேன், பல கோடிகளை நான் ஆள பிறந்தவன், கோடீஸ்வரனாகும் தகுதியை பெற்றவன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னிடம் பல கோடி ரூபாய் பணம் கட்டுக்கட்டாய் வருவதை உணர்கிறேன் என்று தினந்தோறும் காலை இவர் இந்த மிராக்கிள் கண்ணாடியை பார்த்து ஒம்பது முறை சொல்ல வேண்டும். வாய்ப்பு இருந்தால் மூன்று முறை எழுத வேண்டும். பிரபஞ்சம் இவர்களை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றது. மேலும் இவர்கள் கொல்லவாசப்படியை காலையில் திறக்கும் பொழுது ஓம் தனலட்சுமி வருக, தானிலட்சுமி வருக, விஜயலட்சுமி வருக, கஜலட்சுமி வருக, ஐஸ்வர்யலட்சுமி வருக, ஆதிலட்சுமி வருக, சந்தனலட்சுமி வருக, ஜெயலட்சுமி வருக என்று அஷ்டலட்சுமிகளின் பெயர்களையும் கூப்பிட்டு இவர்களை அஷ்டலட்சுமிகளை வருகை என்று கூப்பிடும் பொழுது அஷ்ட லட்சுமி தேவைகளையும் இவர்கள் வீட்டிற்கு வந்து அஷ்ட ஐஸ்வர்யங்களை கொடுத்து இவர்களை திக்குமுக்காட அளவுக்கு செல்வாக்கு யோகத்தை பதவியத்தை கொடுத்து இவர்களை மனம் குளிர வைப்பார்கள். மேலும் இவர்கள் முகம் கழுவி காலை கடனை முடித்து வீட்டுக்கு வந்து முடிந்தால் குளித்துவிட்டு இவர்கள் சாமி படத்திற்கு முன்பு தினந்தோறும் இந்த அருமையான வெற்றி சுலோகத்தை இவர்கள் சொல்லலாம். என் அப்பன் ஆறுமுகக் கடவுள் முருகப்பெருமானை நினைத்து அல்லது ஒரு வேல் வீட்டில் அந்த தாம்பூலத்திற்கு முன் நிறுத்தி வைத்து ஒரு தாம்பூலத்தில் ஆறு வெற்றிலை அருங்கோணமாக வைத்து அந்த காம்பு பகுதியை உள்பக்கமும் நுனி பகுதியை வெளிப்பக்கம் வைத்து அதன் மேல் அகல விளக்கு வைத்து நெய் விளக்கு அகல விளக்கு வைத்து அந்த அகல விளக்கு சுட்டு மலர்களால் நிரப்பி அருணகிரிநாதர் அருளிய அருமையான வெற்றி திருப்புகழை தினந்தோறும் ஆறு முறை பாருங்கள். வெற்றி உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் குருவாய் அருவாய் கதியாய் விதியாய் குருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று இந்த சுலோகத்தை எவர் ஒருவர் காலையில் ஆறு முறை மனதார துதித்து என் அப்பன் முருகன் நினைத்து வழிபடுகின்றார்கள் அவர் வாழ்க்கையே வெற்றிடம் நீர்த்தி வெற்றி வாழ்க்கை தொடங்கிவிடும். மேலும் இவர்கள் நவக்கிரக துதியை ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய சக்குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக என்று பதினாறு முறை பாட்டாக பாடி இவர்கள் காரிய விஷயமாக வெளியில் செல்லும்போது வெற்றி வாழ்க்கை இவர்களுக்கு என்றும் கிடைத்து கொண்டே இருக்கும். மேலும் இவர்களை வெளியில் வேலை விஷயமாக தொழில் விஷயமாக நிலக்கரி துண்டு அவருடைய பாக்கெட் பரிசில் வைத்து செல்வது மிகப்பெரிய வெற்றியை தன ஆகர்ஷணத்தை இவர்களுக்கு என்ன பண்ண ஆரம்ப கடவுள் இவருக்கு கொடுத்து கொண்டிருப்பார். மேலும் இவர்கள் வீட்டில் தென்மேற்கு மூலையில் ஒரு செம்பு நிறைய தண்ணீர் வைத்து அந்த தண்ணீரை தினந்தோறும் மாற்றி கொண்டு வர வேண்டும். இதனால் தனாகர்ஷண சக்தி கிடைக்கும். மேலும் இவர்கள் அதே தென்கிழக்கு மூலையில் ஒரு மிகப்பெரிய மர மிகப்பெரிய ஒரு மண்பானையில் சில்லறை காசுகளை போட்டு வைக்க வேண்டும். அந்த சில்லறை காசுகள் நிரம்பும் வரை ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், ஐந்து ரூபாய் என்று பல ஆயிரங்களை இதில் போட்டு வைத்து அந்த நிரம்பு வரை பார்த்து கொள்ள வேண்டும். அங்கே சில்லறை காசு நிரம்பிவிட்டால் இவர்களுக்கு கட்டுக்கட்டாய பணம் வருவதை உணரலாம். இது தென்கிழக்கு மூலையில் வைத்திருக்கும். இது யாருக்கும் தெரியக்கூடாது. மேலும் வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு சுக்கிர ஹோரையில் பதினோரு மாயிலை கோர்த்து வந்து வீட்டில் கட்டும். இதனால் வீட்டில் சுப நிகழ்வு நடக்கும். மேலும் அந்த ஆறு டு ஏழு வாய்ப்பு இருந்தால் அருகிலுள்ள அரச மர விநாயகருக்கு அரச மரத்துக்கு தெற்கு வடக்கு பார்த்த முடியல ஆறு சொம்பு தண்ணீர் ஊற்றி அரச மரத்தை விநாயகரை வழிபட்டு வாருங்கள். யோகம் விருத்தியாகி உங்கள் தனார்சன சக்தி கிடைத்து பொன்னும் பொருளும் நிறைய பூமியில் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அதே வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு சுக்கிர ஹோரையில் ஒரு உப்பு பாக்கெட்டு வாங்கி வந்து வீட்டில் வைக்கவும். இதெல்லாம் உங்களுக்கு பணவசியம் கூடும். மேலும் வியாழக்கிழமை கா மாலை ஐந்து முப்பது டு ஆறு முப்பதுக்குள் குபேர நேரத்தில் குபேர பகவானுக்கு முன்பு நெய்விளக்கு ஏற்றி ஒரு லட்டு வச்சு ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதையே தனதாந்திய சம்ருத்துமே தேகி தாவய ஸ்வாகா என்ற ஸ்லோகத்தை ஒம்பது முறை சொல்லி குரு குபேர பகவானை லட்சுமி தேவி நினைத்து வழிபடுவது உங்களுக்கு வெற்றி வாழ்க்கை கிடைக்கும். மேலும் அருகிலுள்ள விநாயகர் ஆலயம் சென்று விநாயகருக்கு பின்பக்கம் ஒரு நெய் விளக்கை ஏற்றி இந்த சுலோகத்தை சொல்லும் பொழுது வெற்றி கிடைக்கும். ஓம் கிளாங்கிளீம் கம் கணபதியே வரவரத மமதரதானிய சம்ருத்திமே தேகி தாபயம் சுவாக என்று ஒன்பது முறை மனதார சொல்லி விநாயகரை வழிபடும் பொழுது உங்கள் வெற்றிடம் நீங்கி வெற்றி வாழ்க்கையோடு நீங்கள் செழிப்பீர்கள். மேலும் சிம்மராசின தினமும் ஒரு எள் உருண்டை சாப்பிடும். இனி சனி உங்களுக்கு யோகத்தையும் ஆயுள் யோகத்தையும் கொடுப்பார். இது நிதர்சனமான உண்மை. தினமும் ஒரு எள்ளுருண்டை சாப்பிடும் பழக்கத்தை வழக்கப்படுத்தி கொள்ளுங்க. வீட்டில் ஆலமர படம் வைத்து வளர்க்கலாம். முடியாதவர்கள் ஒரு ஆலயத்தில் ஆலமரம் கண் வாங்கி தண்ணீர் ஊற்றி வளர்க்கும்போது அந்த ஆலமரம் வளர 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 இவருடைய வம்சமும் வளரும், ஆகர்ஷண சக்தியும் வளரும். இது ஒரு நிதர்சனமான உண்மை. இதை இவர்கள் செய்து வழக்கப்படுத்தி பழக்கப்படுத்தி கொள்ளலாம். மேலும் பாக்கெட் பர்சில் லவங்கப்பட்டை தூள் பொடி செய்து அதை பச்சை பாக்கெட் பர்சில் வைத்து பாக்கெட் பர்சில் வைத்திருக்கலாம். இதெல்லாம் பணவசியம் கூடும். இதையும் இவர்கள் ஆகர்ஷணமாக பெற்றுக்கொள்ளும் யோகம் என்னும் நிவர்த்தியாகும். மேலும் இவர்கள் அடிக்கடி அடிக்கடி இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், வல்ல கடலூர் மாவட்டம் வய வள்ளலார் கோவில் சென்று அங்குள்ள அந்த விளக்கு அணையா விளக்கு வாங்கினது சிம்மராசினி வீட்டில் அணை அவசியம் இருக்க வேண்டும் என்று சகோதர சகோதரிகளே, அந்த அணையா விளக்கு போல் இவர்கள் வாழ்க்கை இருமுகமாக இருக்கும். அதனால் அணையா விளக்கு வாங்கிட்டு வீட்டில் சிம்மத்தினர் வீட்டில் நெய் விளக்கு போட வேண்டும். இதனால் யோகம் விருத்தியாகும். மேலும் மருதமலை சென்று அங்குள்ள பஞ்சமுக விநாயகருக்கு விளக்கேற்றி அங்குள்ள விபூதி அங்குள்ள எடுத்து வந்து வீட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால் பஞ்சமுக ஆணையர் ஆஞ்சநேயரும் பஞ்சமுக விநாயகரை அருளுங்கெடுத்து உங்களுக்கு யோகம் இன்னும் விருத்தடைந்து மேலும் பலவித வெற்றிகளும் வெற்றி நிலைகளும் உங்களை தேடி வரும். மேலும் ஐந்து மேலும் உங்களுக்கு அறுபடைகளில் அப்பன் ஆறுமுகக்கடவுள் பழனி முருகனை சிம்மராசினி பிறந்தவர்கள் அவசியம் நினைக்க வேண்டும். ஏனெனில் ஓடோடி வந்து அவர்கள் கூப்பிட்ட குரலுக்கு மலை மேல் இருக்கும் அப்பன் உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவர் சிம்மம், சிம்மத்திற்கு மேல் உயர்ந்த மலை குன்றுகள் இருப்பவர் முருகன், மலை முருகன், அது அப்பன் பழனி முருகன். அந்த பழனி முருகனை நினைக்கும் பொழுது மரா முருகா என்று மனதிரும்ப இவர்களுக்கு பிரச்சனைகளாம் தீர்த்து கடன்களை தீர்த்து எல்லளவும் பிரச்சனை இல்லாமல் நல்ல வாழ்க்கையை அமைத்து தரக்கூடிய குன்றில் இருக்கும் பழனிமலை முருகனை அடிக்கடி சென்று வழிபட்டு போய் இவர்கள் வாழ்க்கையில் இன்னும் யோகம் விருத்தியாடும். இவர்கள் குது குளிக்கும் பொழுது முதுகை துவட்டும் பொழுது ஒவ்வொரு சமயம் ஓம் பிரமகத்தையே விலகிப்போ என்று மூன்று முறை சொல்லி மூதேவியே ஓடிப்போ என்று சொல்லிவிட்டு அதே மாதிரி தலையை துவட்ட லட்சுமி தேவி இவர்கள் வீட்டில் வாசம் பண்ணுவார். பெரும்பாலும் சிம்மராசி காசி அண்டாவில் குளித்ததாக ராவணன் மகாராஜா குளித்ததாக ஐதீகம் சொல்கிறது. சிம்மராசினன் காசி அண்டாவில் தண்ணீர் ஊற்றி அதை தலையில் ஊற்றி குளித்து வரும்பொழுது யோகம் விருத்தி அடையும். இதனால் இன்னும் பன்முக யோகத்தை பெற்று குபேர தனபுரை இவர்கள் அணியலாம். இது நிதர்சனமாக உண்மை. மேலும் இவர்கள் அடிக்கடி ஆஞ்சநேயர் திருத்தலம் சென்று ஸ்ரீராம ஜெயம் நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு பத்தாயிரத்தி எட்டு எழுதி வரும் பொழுது ராமர்களை அனுக்கிரகம் எடுத்து மிகப்பெரிய யோகமாய் இவர்கள் பெறுவார்கள். மேலும் இவர்கள் அதாவது மேலும் இவர்கள் கருங்காலி உலக்கை வாங்கி வந்து வீட்டில் சாமி அறையில் பூசை அறையில் வைக்கலாம். இந்த கருங்காலி உலக்கை வைத்து அதுக்கு குங்குமம் பொட்டு வைத்து அதுக்கு சாம்பிராணி தூபம் காட்டும் பொழுது சமயபுரத்தாரின் அருளும் சக்தியின் அருளும் கிடைத்து உங்கள் வீட்டிற்கு மகாசக்தி மாரியம்மை அருளும் கிடைத்து மிகப்பெரிய தனவந்தராக வரக்கூடிய யோகம் கிடைக்கும். மேலும் சிம்மராசினை பற்றி மான் கொம்பு வீட்டில் வைத்திருப்பது யோகத்தை கொடுக்கும். மேலும் சிம்மராசினர் வீட்டில் காவடி, முருகர் பகவானுக்கு இருக்கக்கூடிய காவடி வாங்கிட்டு வந்து வீட்டில் வைப்பது யோகத்தை தரும். மயிலிறகு கட்டு கட்டாக வீட்டில் வைத்திருப்பது முருகப்பெருமான அருளாசியும் நிதர்சனமான யோக சக்தியும் கிடைக்கும். மேலும் சிம்மராசினர் வீட்டில் அரிசி பருப்பு தானியங்கள் ஒருபோதும் குறையக்கூடாது. பாசுமதி அரிசி நிறைய இருக்க வேண்டும். நெய் லிட்டர் கணக்கில் இருக்க வேண்டும். இது யோகத்தை இன்னும் விருத்திருந்து யோகத்தை இன்னும் விருத்தி கொடுக்கும். மேலும் சிம்மராசினர் வீட்டில் வலம்புரி செம்பு இருப்பது மிகவும் விசேஷம். ஏனெனில் தனாகசனை சொத்தை கொடுக்கக்கூடிய வலம்புரி செங்கு வீட்டில் இருந்தால் சிம்மராசினர் வீட்டில் மேன்மேலும் பணமழை பெருகி கொண்டே இருக்கும். இது ஒரு நிதர்சனமான உண்மை. அகில் மரக்கட்டை தூள் கலந்த தூப பவுடர், சந்தன தூ தூவ பவுடர், மேலும் லவங்கப்பட்டை, மேலும் வெண் வெண்கடுகு சாம்பிராணி குங்குளியம் கலந்த தூபத்தை வெள்ளி செவ்வாய் மாலை வேளையில் தூபமிடும் பொழுது வீட்டில் உள்ள துர்ராவி பாம்பினாவி ஓடிவிடும். லட்சுமி கடாட்சியம் பெற்று குபேர தனமந்திரப்பட்டு சிம்மத்தில் வரப்போவது உண்மை. மேலும் இவர்கள் கோமாதா படம் வீட்டில் வைத்து வழிபடலாம். பதினெட்டு சித்தர்கள் படமும் வீட்டில் வைத்து வழிபடலாம். குறிப்பாக சிம்ம ராசியினருக்கே அவதரிக்கப்பட்டவர் மிகவும் யோகமான சித்த ஸ்ரீராமதேவர் சித்தர். மதுரை மாவட்டம் ஸ்ரீ கள்ளழகர் கோயிலின் மேலுக்கும் ராமதேவர் சித்தரை முடிந்தால் வழிபட்டு வாருங்க. முடியாதவருடைய போட்டோ ஆல்பத்தை வீட்டில் வைத்து வெள்ளி செவ்வாய் மட்டும் எந்த நேரமும் வரை ஓம் ராமதேவரே போற்றி என்று மனதார வழிபடும் பொழுது யோகம் பெருத்தெடுந்து நீங்கள் மிகப்பெரிய தனவந்தர அவருடைய யோகம் பெருத்தகும். மேலும் தமிழ்நாட்டில் தஞ்சை மாவட்டத்தில் பேராவூரணி தாலுகாவில் இருக்கும் மிகவும் பழமை வாய்ந்த நானூறு வருடங்களுக்கு மேல் பழமை வாய்ந்த ஸ்ரீ நீலகண்ட பிள்ளையார் என்ற தனவிநாயகர் இருக்கின்றார். இந்த தனவிநாயகரை சிம்மராசினர் உலகத்தில் எந்த மொழியில் அவர் அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, லண்டனில் இருந்தாலும் சரி, ஏன் எந்த தேசத்தில் இருந்தாலும் வருடம் ஒரு முறை வந்து என் அப்பன் ஸ்ரீ நீலகண்ட பிள்ளையாரை வழிபட்டு முடிந்தால் அவருக்கு பொங்கல் வைத்து பால் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், தேன் அபிஷேகம் மற்றும் அனைத்து அபிஷேகமும் செய்து அப்பனின் அருள் பெற்று அவருக்கு முடிந்த இன்னும் நல்ல காரியங்களையும் பட்டாடை உடுத்தி அப்பனை வழிபட்டு வரும்பொழுது யோகம் வெறுத்தடைந்து தன ஆகர்ஷண சக்தி இருந்து குபேர தன பகவான் பட்டியல் சிம்மத்தில் வரப்போவது உண்மை. இது இவர்கள் செய்த புண்ணியமாக இருக்க வேண்டும். மேனில் இந்த நீலகண்ட பிள்ளையாரை கும்பிடுவதற்கு உங்களுக்கு பிறவி பலன் சேர்க்கக்கூடிய விநாயகர் உங்களுக்கு யோகம் இருந்தால் மட்டும்தான் இவரை நீங்கள் வழிபட முடியும். சிம்மத்தின் அவசியம் பேராவூரணி வென்ற திருநீலகண்டரை வழிபட்டு வெற்றி வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளுங்க. மேலும் கழுகு படம் வீட்டில் வைப்பிருப்பது யோகத்தை விருத்தடைய செய்யும். மேலும் இந்த கழுகு படம் பா பாக்கெட் லெட்டர் பேட் மற்றும் சாவி குத்து என்று எந்த இடத்தும் சவுகா வச்சிருந்தால் யோகம் இன்னும் விருத்தியாகும். மேலும் பூத்து குலுங்கும் மாமரப்படம் வீட்டில் வைப்பது யோகத்தை தரும். மேலும் தினந்தோறும் பன்னீர் பாட்டிலுடன் பச்சை கற்பூரம் கலந்து, மேலும் அதனுடைய இது அந்த பன்னீர் பாட்டிலையும் பச்சை கற்பூரம் கலந்து, ஏலக்காய் கலந்து, அதை வாசனை திரவியத்தில் உள்ள கிராம்பு கலந்து அதை வீட்டில் தெளிக்கும் பொழுது பணவசிய மழை பொழியும். மேலும் சிம்மராசினை அடிக்கடி செண்டு யூஸ் பண்ண வேண்டும். வாசனை திரவியங்களை யூஸ் பண்ணும் பொழுது பணவசியம் மேலும் இவர்களுக்கு பூத்து குலுங்கும். மேலும் சிம்மராசினை அடிக்கடி புது புது ஆடைகளை உடுத்த வேண்டும். புது புது ஆடைகளை இவர்கள் அடிக்கடி உடுத்தும் போது லட்சுமி தேவி இவர்கள் வீட்டில் ஓடோடி வருவார். இது இவர்கள் செய்த புண்ணியமாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட யோகம் பெற்றவர்களே இந்த கலியுகத்தில் மிகப்பெரிய யோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இதுவர் செய்த புண்ணியம் என்று நான் சொல்லுவேன். மேலும் இவர்கள் அடிக்கடி நாமக்கல் ஆஞ்சநேயர் சென்று நாமக்கல் ஆஞ்சநேயரையும் அங்குள்ள லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வரும் பொழுது யோகம் பெருத்தடைந்து மிகப்பெரிய யோகம் பெருத்தியாகும். மேலும் இவர்கள் யாருக்கும் பணம் கொடுக்கும் பொழுது பணத்தை நெஞ்சுக்கு நேராக வைத்து ஓம் ஸ்ரீம் நமக லட்சமாக திரும்பி வா வசி வசி என்று ஐந்து முறை கூறிவிட்டு பணத்தை கொடுத்து வந்தால் கொடுத்த பணம் இவர்களுக்கு ரிட்டர்ன் வந்துவிடும். மேலும் பல வழிகளில் பணம் இவர்களை வந்து கதவை தட்டி கொண்டே இருக்கும். இது இவர்கள் செய்த புண்ணியம். இதை இவர்கள் ஒவ்வொரு முறையும் செய்து வெற்றியை பெற்றுக்கொள்ளலாம். இது இவர்கள் செய்த புண்ணியம் என்று நாம் சொல்ல வேண்டும். மேலும் இவர்கள் அடிக்கடி பணவசியம் கூட இவர்கள் அடிக்கடி என்ன செய்ய வேண்டும் என்றால், ஓம் லட்சுமி தேவியே போற்றி என்று லட்சுமி தேவி மந்திரத்தை இவர்கள் துதித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது சுக்கிர பகவான் மந்திரமான ஓம் ஸ்ரீம் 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 சௌமங்களி தேவதே சௌபாக்கிய லட்சுமி மமோபாத்த சௌபாக்கியம் ஐஸ்வர்யம் ஆயுள் ஆரோக்கியம் குரு குரே வசி வசி ஸ்வாகா என்ற ஸ்லோகத்தை நூற்றி எட்டு முறை ஒரு லட்டு வச்சு மகாலட்சுமி படத்திற்கு முன்பு தூபதீபம் காட்டி அந்த லட்டை சிம்மத்தினர் சாப்பிட்டு வரும்பொழுது சிம்மத்தினர் யோகம் பெற்று குபேரனாய் வலம் வரலாம். மேலும் சிம்மத்தினர் தினந்தோறும் லட்டு அல்லது இனிப்பு பதார்த்தமான குலோப்ஜாம் சாப்பிட்டு வரலாம். இதனால் தினமும் இவர்களுக்கு நல்ல சுப நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். மேலும் இவர்கள் ஸ்ரீ சகாதேவ அருளிய அற்புதமான மந்திரமான இந்த கிருஷ்ணர் மந்திரத்தை தினந்தோறும் இவர் கூடும் பொழுது இவர் வாழ்க்கையில் தடைகள் குறைந்து வெற்றிகள் நினைத்த காரியம் நிறைவேறும். ஓம் நமோ விஸ்வரூபாய விஸ்வசித்யந்தகேதவே விக்வேஸ்வராய விசாவாய கோவிந்தாய நமோ நமக. நமோ விஞ்ஞான ரூபாய பரமானந்த ரூபினே கிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நம என்ற சுலோகத்தை தினந்தோறும் காலை ஆறு முறை பாட்டாக பாடி ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை நினைத்து வழிபடும் இவர்கள் யோகம் வெற்றியிலிருந்து வெற்றி மேல் வெற்றி பெறுவார்கள். மேலும் இவர்கள் சிவசக்தி சொரூபத்தை, சிவபெருமானும் சக்தியும் உள்ள சொரூபத்தை படத்தை வீட்டில் வைத்து வழிபடும் பொழுது யோகம் இன்னும் இவர்களுக்கு விருத்தியாகும். மேலும் கிருஷ்ணர் ராதை உள்ள படத்தை வீட்டில் வைத்து வழிபடலாம். பதினெட்டு சித்தர்கள் படத்தை வைத்து வழிபடலாம். மேலும் ஏழு குதிரைகள் படத்தை வைத்து வீட்டில் வழிபடலாம். பவளமல்லி வெட்டி வளர்க்கலாம். இதனால் யோகம் விருத்தியாகும். மேலும் இவர்கள் அடிக்கடி சிம்மத்தில் உள்ளவர்கள் தங்களுடைய உடம்பில் எப்பொழுதும் தங்க ஆபரணம் அணிந்திருக்க வேண்டும். ஏனெனில் சிம்மத்தில் உள்ளவர்கள் தங்கத்துக்கு சொந்தக்காரர்கள். தினந்தோறும் முடிந்தது ஞாயிற்றுக்கிழமை ஆறு டு ஏழு சூரிய பகவானை பார்த்து சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தை நாயகா போற்றி, நாளும் வரந்தரும் கதிரவா போற்றி போற்றி என்று ஒன்பது முறை சூரிய பகவானை நினைத்து ஓம் சூர்யாய நம என்ற மந்திரத்தையும் சொல்லி சூரிய பகவானை மனதார துதித்து பொழுது அப்பன் சூரிய பகவானை இவர்கள் வாழ்க்கையில் யோகத்தை விருத்தனை செய்வார். மேலும் இவர்களுக்கு அதிர்ஷ்ட மரமான மூங்கில் மரத்தை வீட்டில் வளர்க்க வேண்டும். இந்த மூங்கில் மரத்தை தொட்டு தொட்டு வணங்க வேண்டும். மேலும் இவர்கள் மணி பிளான்ட் என்று சொல்லக்கூடிய தென்மேற்கு மூலை குபேர மூலையில் வளர்த்து அதற்கு இனி பாலும் அவருடன் இனிப்பு கல்கண்டும் கலந்து அதில் ஊற்றி அதை வழிபடும் பொழுது யோகம் பெருத்திருந்து பணமழை கொற்றும். மேலும் சிம்மத்தினர் வீட்டில் வெற்றிலை கொடியை வளர்த்து வாருங்க, யோகம் பெருத்தடையும். இதெல்லாம் இவர்கள் சிம்மத்தில் எளிய பரிகாரங்களே. இது மட்டும் இல்லாமல் சிம்மத்தினர் தான தர்மங்கள் செய்து வாருங்க, நல்ல காரியங்கள் செய்து வாருங்க, உதவிகளை சிலர் செய்து வாருங்க. குலதெய்வத்துக்கு அடிக்கடி சென்று பங்கல் பொங்கல் படையலிட்டு அவருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க. உங்கள் இல்ல தெய்வத்தை வழிபட்டு வாருங்க.
உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அடிக்கடி நீங்கள் சென்று வழிபட வேண்டியது ஸ்ரீரங்கநாதரையும் பிடித்து கொள்ளுங்கள். யோகம் இன்னும் விருத்தியாகும். ஸ்ரீ ராமதேவர் சித்தரையும் அடிக்கடி சென்று வழிபாட்டு பாருங்க, யோகம் இன்னும் விருத்தியாகும். அடிக்கடி ஆத்தா சமயபுரத்தால் ஆலயம் சென்று அங்குள்ள மண் குங்குமச்சிமிழில் குங்குமம் அணிந்து வீட்டில் வைத்திருங்கள். மேலும் வடக்கு பார்த்த ஆத்தா என்று சொல்லக்கூடிய காளிகாம்பாளை அடிக்கடி வழிபாடுகள். முடியாதவர்கள் திருச்சி மாவட்டத்தில் உறையூரில் இருக்கும் ஆத்தா ஸ்ரீ வெக்காளியம்மனை வழிபட்டு அவரில் அருளையும் பெற்று நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெற்று குபேரனாய் வள வரலாம். இந்த சிம்மத்தினர் மட்டுமே நிதர்சனமாய் மூன்று கோடி என்ன முந்நூறு கோடி தனவரவுகளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெறுவதற்கு தகுதியாய் இருக்கின்றார்கள். எனக்கு பிரியமான சகோதர சகோதரர்கள், இந்த எளிய வழிமுறைகளை தினந்தோறும் பின்பற்றி மேலும் நீங்கள் தன ஆகர்ஷ சக்தியை பெற்று மெகா தனமந்திர பட்டியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டில் மற்றும் ஆயுள் முழுவதும் பல தலைமுறைக்கும் வெகு கோடிகளை வெகு இலகுவாக சம்பத்தி சம்பாதித்து மிகப்பெரிய குபேரனாய் வளப்பொரு சிம்மத்தினர். உண்மை உண்மை உண்மை.